வணக்கம்க்கா.
வணக்கம்.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் என்னோட பேர் சத்யா. நான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிட்டு இருக்கிறேன். தற்போது நாம் தமிழர் கட்சியில மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக பயணிச்சிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க மகளிர் பாசறை அப்படின்னு சொல்றதுனால மகளிர் பாசறையில இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் கேள்வியை. நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறைக்கும் மற்ற திராவிட கட்சியில் இருக்கிற மகளிர் பாசறைக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
ஆஹ் மகளிர் பாசறை, அதாவது அண்ணன் வந்து தெளிவாகவே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, மகளிர் பாசறைன்னு தான் கொடுத்துருக்காங்க. மற்ற கட்சியில மகளிர் அணின்னு கொடுப்பாங்க. ஆனா இங்க நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் மகளிருக்கு முன்னுரிமை கிடைக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தலில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே பாத்தீங்கன்னா நாற்பது வேட்பாளர்கள், அதாவது பாராளுமன்ற வேட்பாளர்கள் நாற்பதுக்கு இருபது பெண் வேட்பாளர்களை அண்ணன் அறிமுகப்படுத்தினாங்க. இருபது பேரை பெண்கள் மேல மிகப்பெரும் நம்பிக்கையை கொண்டு பெண்களால சாதிக்க முடியும்னு நினைச்சு நாற்பது பேர்ல இருபது பேருக்கு களத்துல இறக்குனாங்க. அதே போன்றுதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் நூற்றி பதினேழு ஆண் வேட்பாளர்கள்னா நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்களை களத்துல இறக்குனாங்க. அது மற்ற கட்சியில பேரளவுல தான் இருக்கும். நாங்க பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், திமுகலாம் பத்தொன்பது தேர்தலில் இரண்டு பெண் வேட்பாளர்கள் மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க. அதுவும் அவங்க குடும்ப பெண்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு மிக மிக முக்கியமா நான் திரும்ப குறிப்பிட்டு சொல்றது பாதுகாப்பு மற்றும் பெண்களுக்கான உரிமையை, உனக்கான உரிமையை நீயே சட்டமன்றத்துல போய் கேளு அப்படின்னு சொல்லிதான் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமான் வந்து நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்களை களத்துல இறக்குனாங்க. இதுதான் மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பெண்களுக்கு முக்கியத்துவங்கிறதுல மிக ஒரு வேறுபாடுங்கிறத நான் அதுல குறிப்பிட்டு சொல்றேன் இந்த இடத்துல.
இது ஒரு மாற்றமா இருந்தாலும் கூட இந்த தேர்தல் நேரத்துல பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பாத்தீங்கன்னா பெண்களை கவர்ற வகையில மாதந்தோறும் அந்த பெண் தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பணமும் பெண் மகளிருக்கு இலவச பேருந்து பயணம்னு சொன்னாங்க. அதை எப்படி எதிர்கொண்டு நீங்க தேர்தல் சந்திச்சீங்க?
அது இப்ப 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 அப்பமே நாங்க தெளிவா எடுத்து சொன்னேன். நான் போற பெண்கள் எல்லாத்தையுமே சொன்னேன், இது விளம்பரம், இலவசம் என்பதே வெற்று விளம்பரம் தான். நம்ம தொடர்ச்சியா நம்ம அதை பார்த்து பார்த்து ஏமாந்தான் நம்ம நின்றுட்டு இருக்கோங்கிறத தேர்தலோட நான் சொன்னேன். ஏன்னா அப்பமே என்கிட்ட நிறைய பெண்கள் வந்து எப்படி சொன்னாங்கன்னா, அக்கா ஆயிரமும் வேண்டாம், ஆயிரத்தி ஐநூறு வேண்டாம், இந்த மதுக்கடையை மட்டும் மூட சொல்லுங்க போதும், இப்படி சொல்லி கட்டி பிடிச்ச அ அழுத பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. நான் என்னால சொல்ல முடியும், கூட்டு போய் கூட காமிக்க முடியும். அந்த மாதிரிதான் இருந்தது. அது எந்த விதத்திலேயாவது அந்த குடும்பத்துக்கு உதவ போதா? அவரு ஆயிரம் ரூபாய் அப்படியே கொடுத்தாலும் அவன் மதுக்கடையில கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே இழந்துதான் வந்து நிற்கும். இந்த பெண்களோட நிலைமை இங்க எந்த வேலை வாய்ப்பை கொடுக்கணும்னு இங்க நோக்கம் கிடையாது. பெண்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறதா இந்த அரசு? உறுதியா சொல்ல இருக்கவே முடியாது. தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு நாம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் திரும்ப திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு புத்தகமே போட்டு அந்த புத்தகத்திலே எழுதி வச்சிருக்காங்க. இதற்கெல்லாம் முன்னெடுக்காத இந்த அரசு பெண்களை சும்மா, அதாவது போ கடந்த தேர்தலில் தான் நினைக்கிறேன், தமிழச்சி தங்கபாண்டியனை மிக அழகான பெண்ணுன்னு சொல்லி தான் இவங்கெல்லாம் ஓட்டு கேட்டாங்க. பெண்ணையும் பேசுற இவர்களுக்கு பெண்ணோட புறத்தோற்றத்தை வச்சு புறத்தோற்றத்தை வச்சு ஓட்டு கேட்க தைரியம் இருக்க தவிர பெண்களுக்கு இதை செய்வேன், பாதுகாப்பு, அதே சமயத்துல பாதுகாப்பு பாதுகாப்பு இன்னைக்கு இருக்குதா? பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நாங்க பொள்ளாச்சி, அதாவது விருதுநகர்ல கூட நடந்தது, ஒரு பெண்ணை திமுக நிர்வாகி கூட்டியல் பா கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அந்த பெண்ணை சீரழிச்சாங்க. அப்பவும் கூட நம்ம முதல்வர் மு க stalin அவர்கள் வந்து ஒரு பே சட்டமன்றத்துல பேசுறாரு, பொள்ளாச்சி சம்பவத்தை மாதிரி இருக்காது, அதை விட ஒரு சிறப்பான நீதியை நான் கொடுப்பேன் அப்படின்னு பேசின அவரு என்ன நீதி எங்க வழங்கியிருக்காங்க? மறுபடியும் அந்த பெண்களோட நிலைமை அதை பார்த்தா தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்து ராமேஸ்வரத்துல இன்னும் பக்கத்து வீட்டுல அஞ்சு வயசு பிள்ளை இன்னைக்கு த நம்மளால முடியல, என் பிள்ளைய என்னால வெளியே அனுப்ப முடியாது. ஒரு தாயோட வழியை தான் நினைக்கிறேன். நான் போகணும்னு நினைச்சேன்னா இல்ல வேண்டாமா வேண்டாமான்னு தான் நம்ம சொல்லுவோம். விளையாட முடியுதா பிள்ளைகள் தெருவுல தைரியமா விளையாட முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோமே தவிர எந்தவித பாதுகாப்போ பெண்களுக்கு எந்த ஒரு நன்மையோ இந்த அரசு செய்யலை, இது வரைக்கும் செய்யலை.
கனிமொழி அவர்கள் கூட நாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா சாராய ஆலையும் சரி மதுக்கடையை நாங்கள் அடைச்சிரோம் அப்படின்னு சொல்லி, அப்ப அவங்களுக்கு தானே மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க.
ஆமா
இப்ப இன்னைக்கு சாராய கடையெல்லாம் அடைக்கப்படலையே, இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா அக்கா அக்காட்ட கேட்ட உடனே இப்போ கனிமொழி அக்கா வந்து பதறி அடிச்சு ஒரு கல்லூரி பெண் கூட கேட்டுச்சு, நீங்க தேர்தலில் அறிக்கை கொடுத்துருந்தீங்களாக்கா, நீங்க மதுக்கடைகளும் அதே கனிமொழி அக்கா வந்து பெண்கள் எல்லாம் தாலி அறுக்க காரணமா இருக்குதுன்னு தான் தேர்தலுக்கு முன்னால எப்பவுமே தேர்தல் இவங்க வந்து அறிக்கைகள் இவங்க வந்து மக்களுக்கு செய்ய நோக்கம் இல்ல, ஒரு வெற்றி விளம்பர அறிக்கைகளை மட்டும் கொடுப்பாங்க. ஏன் சொன்னோம்னா இவர்கள் அவங்க அதுல இன்னொரு கூடுதலா இன்னொரு தகவல் கூட கொடுத்தாங்க, திமுக கட்சி சார்ந்து வச்சிருக்கக்கூடிய ஆலைகளை நாங்க மூடிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா அதே அக்காட்ட இன்னைக்கு கேள்வி கேட்டா பதறி அடிச்சு பின்பக்கமா ஓடி போறாங்க. இதுதான் இவர்களோட நிலைமை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னக்கூட்டி ஒரு சவட்டு மேனிக்கு எதையாவது அடிச்சு விடுவாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்காகவும் மக்களுக்காக எது ஒன்றையும் செய்ய அவர் தயாராக கிடையாது. கொரோனா காலத்துல மதுக்கடைகள் மூடிதான் இருந்துச்சு. சொல்ல போனா மதுக்கடைகள் கொரோனா காலத்துல மூடி இருந்துச்சு. எந்த ஆணாவது போய் நின்று எனக்கு மதுக்கடையை தொடங்கன்னு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்துனாங்களா? அதனால இவர்கள் தர்ற இந்த இலவசங்கள் வந்து மக்களுக்கு பயன்படக்கூடியதாக ஒருபோதுமே இருக்காது. ஒரு கவர்ச்சி, ஒரு பிள்ளை சின்ன பிள்ளைக்கு முட்டாயை கொடுத்து ஏமாத்துவோம்ல, அழுதுட்டு இருக்க பிள்ளைக்கு கொடுக்கிற முட்டாய் போன்றதான் இந்த இலவசங்கள் எல்லாமே. அப்படித்தான் நாங்க பாக்குறோம். உண்மையும் உண்மையும் கூட அதுதான்.
இப்போ சராசரியா தமிழ்நாட்டு மக்கள் மனசுல ஒரு கேள்வி இருக்கிற கேள்வியா நான் நினைக்கிறேன். நாம் தமிழர் மேடைகள்ல உங்களுடைய பேச்சாளர்கள் அதிகம் மற்ற கட்சிகளை தாக்கி பேசுறீங்களே ஒழிய உங்களோட கொள்கைகளை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களா ஏன் அப்படி எப்பதான் பேசுவீங்க?
இல்ல அப்படிலாம் இல்ல. கொள்கைகள் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் தான் இப்ப அதிகப்படியா நாங்க நடத்திட்டு இருக்கோம். அதாவது தேர்தலையே நான் நான் எப்படி பாக்குறேன்னா, தேர்தல் சமயங்கள்ல வீடு வீடா சென்று வீடு வீடா சென்று தான் நான் வந்து அஹ், துண்டறிக்கை கொடுத்து தான் ஓட்டு கேட்டோம். வேற எந்த விதத்திலையும் நாங்க மித்த கட்சிகளை போல பாச ஒரு ஒரு சமுதாய தலைவரை கோழி பிடிக்கிற வேலை தான் இங்க நடந்துச்சு என்னோட அனுபவம். ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு ஊருக்கு போனேன்னா நான் நான் என் சொந்த அனுபவம், அந்த ஊர்ல போய் நான் வாக்கு மக்கள்கிட்ட வீடு வீடா சென்று நாம் தமிழர் கட்சி என்னென்ன செய்யும், இலவச கல்வி, மருத்துவம், சுத்தமான தூய குடிநீர், இந்த மூணும் அத்தியாவசிய தேவை. இது இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கா?
நல்லா நன்றா சிந்திச்சு பாருங்க. ஐம்பது ஆண்டு காலமா இந்த இரண்டு திராவிட ஆட்சிகள் தான் மாறி மாறி நம்மளை ஆண்டுட்டே இருக்காங்க. ரெட்டலை சூர்யா நம்மளும் மாறி மாறி போட்டோம். ஆனா எது ஒன்றுமே இங்க நிறைவேற்றப்படலை. இதை நான் வீடு வீடா சென்று எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு வீட்டுல பேசி முடிக்கிறதுக்கு. அப்படிதான் நாங்க எங்க கொள்கையை கொண்டு போய் சேர்ந்தோம். பிள்ளைகள் வந்து வேணும்னுட்டு யாருமே அவர்களை அடுத்தவர்களை தாக்கணும்னோ திட்டணும்னோ நோக்கம் கிடையாது. ஆனா எங்களோட கொள்கையும் இதையும் சீரழிக்கிற வகையில இவர்கள் ம மடை மாற்றி, அதாவது பணம் பணத்தை கொண்டு வா சாதிச்சிடலாம், பணத்தை ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்து இந்த வாக்கை வாங்கிடலாம்னு நினைக்கும் போதுதான் தொடர்ச்சியா நாங்க வந்து எங்க கொள்கையை திரும்ப திரும்ப வீடு வீடா சென்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இனியும் செய்வோம். அதிகப்படியா நாங்க கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் இப்போ நடத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். எல்லாருமே போய் ஒரு கட்டத்துல போய் இந்த திராவிடத்து கூட அடைஞ்சுக்கிறாங்க. ஒண்ணு கூட்டணி வச்சுக்குவாங்க தங்களோட சுய லாபத்துக்காக. இந்த கூட்டணின்றது என்னை பொறுத்த வரைக்கும் சுய லாபத்துக்காக தான் வைக்கிறாங்க. அவங்க தங்களோட வளர்ச்சி, மக்களுக்காக இல்லை. ஆஹ் அப்படி வச்சிருக்க கூட்டணி வச்சு ரெண்டு சீட்டும் நாலு சீட்டும் வாங்கி அவர் நிப்பாங்களே தவிர தங்களுக்கான இதை வளர்ச்சியை, தங்களோட வளர்ச்சியும் தங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்திக்குமா இருப்பாங்களே தவிர மக்களுக்கான இதை செய்ய போறதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தொடர்ந்து தனிச்சு நிக்குது. இந்த களத்துல தனிச்சு நிக்குது, மக்களுக்காக நிக்குது, மக்களோட மக்களா நிக்குது, மக்களை மட்டும் நம்பியே நிக்கிறோம் நாங்க தான்.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுன்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கூட்டணி இல்லாத வெற்றி ஒன்றே கிடையாது. இப்படி நீங்க தனிச்சே நின்னீங்கன்னா என்னைக்கு ஜெயிப்பீங்க, என்னைக்கு சீமான் முதலமைச்சர் ஆவாரு?
இல்ல அப்படி இல்ல, உறுதியா நாங்க ஜெயிப்போம். அதான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, முப்பது லட்சம் வாக்காளர்களை, தூய்மையான வாக்காளர்களை, உண்மையா நேர்மையா எத்தனை அடிக்க bjp சொல்லு, bjp நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா bjp வந்துரும். இப்படி பல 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 அதை திசை திருப்புற அளவுக்கு எங்களுக்கு சிறந்த ஊடகம் கிடையாது. இன்னொன்னு நல்லா பார்க்கணும், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை காட்டுறதுக்கு இங்க ஏதாவது ஊடகங்கள் இருக்குதா? மிகப்பெரிய ஊடகங்கள் இருக்கா அண்ணன் பேசுறத? இதே இந்த மாதிரி வலையொலிகள் மூலமாக, யூடியூப் சேனல்கள் மூலமாக பார்த்தவர்கள் தான். இதை நான் எப்படி பாக்குறேன்னா, தேர்தல் சமயத்துல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட நான் பரப்புரைக்கு போகும்போது நான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே கிராமங்கள் அவ்வளவா அறியப்படாம தான் இருந்தாங்க. சீமான் அண்ணன் சீமான் அண்ணன் கட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன். மாயாண்டி குடும்பத்தார்ல நடிச்சாரு அவருதானா அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க என்கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஊடகங்கள் எங்களை காட்டாது, அண்ணன் பேசுறது எங்களுக்கு பொதுமக்களை போய் சென்று அடையாம இருந்துச்சு. அதே இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல நான் போய் கிராமங்கள்ல ஓட்டு சேகரிக்கும் போது உண்மையிலே ஒரு ஒரு கிராமத்துல ஒரு ஐயா வந்து நான் இப்போ கேட்கிறேன், இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும் போது போன் எடுத்து என்கிட்ட காமிச்சார், இந்த பாருங்க உங்க ஆளு பேசுறதான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல நாங்க தொடர்ந்து மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட போயிட்டோம், போய் சேர்ந்துட்டோம். இன்னும் சிறப்பாவே நாங்க எடுத்துக்கொண்டு செல்வோம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சதவீத வாக்கு, அதே இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க பதினேழு லட்சம் வாக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பது லட்சம் வாக்கு, முப்பது லட்சம் வாக்கு, அதாவது தனித்து. இதை வந்து இங்க தொடர்ச்சியா இந்த அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை பாத்தீங்கன்னா கூட்டணி இல்லாம கூட்டணி இல்லாம யாராலையுமே இதை சாதித்து காட்ட முடியவில்லை. அதை உறுதியா நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கிற போது நாம் தமிழர் கட்சி மட்டும் அதை சாதித்து கொண்டிருக்கிறது. முப்பது லட்சம் ஆகுது. இன்னும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருக்கட்டும், இருபத்தி ஆறு ஆகட்டும், எங்களோட வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். ஏன்னா எங்களை மக்கள் தொடர்ந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களோட உண்மையும் நேர்மையும் தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பிற கட்சிகள், அதாவது திமுகவா இருக்கட்டும், எல்லாம் பிற பிற கட்சிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. எங்களோட வளர்ச்சி அச்சத்தை ஏற்படுத்துகிறது. உறுதியாக அண்ணன் சீமான் வந்து இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு உறுதியா இருக்கு எங்களுக்கு.